Amala Paul வந்து பல மேடு பள்ளங்களை ஏறி இறங்கியெல்லாம் வந்திருக்காங்க. வேலையில்லா பட்டதாரி. அது வந்து ஒரே ஒரு பல ஹீரோயின்களை அவர் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கேரவனில் இருக்கார், போனாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்தாங்க. அதுக்குள்ளே அந்த வெளியே வரும்போது அவங்க தான் ஹீரோயின் நான் முடிவாயிட்டாங்க. கேரவனில் போனாலே உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க இல்லையா, ஒப்பந்தங்கள்லாம் போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் ஒரே ஒரு மணி நேரத்தில் முடிவு செய்யப்பட்டு தான் அதில் ஹீரோயின் ஆனாங்க. வசதியான ஆள். ஆனால் அதே வசதியான ஆட்கள்னால் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன்று சில பேர் வந்து ஓகே இது வந்து இது ஒரு மார்க் போட்டுருவாங்க. இதுக்கு வந்து ஒரு 35 மார்க் போடுவோம், 10 மார்க் போடுவோம். சரி இது வந்து ஒரு வருஷம் தான்ப்பா, இல்லை 6 மாதம் தாங்காது, இது ஒரு 5 நாள் அவ்வளோதான். அப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு இவ்வளோ தான் பிடிக்கும். அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஃபார்ம் ஹவுஸில் இருந்தாங்க. பயங்கரமாக ஃபார்ம் ஹவுஸில் இவங்களுக்கும் வசதியான இதாக இருக்கும். மரம் பூரா அணில் கடிச்சிட்டு தான் இருக்கும், ஒவ்வொரு பழமாக போய் கடிக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏவாக இருந்தார். வசதியான ஃபார்ம் ஹவுஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருந்தது. ஆளும் கொஞ்சம் இல்லை, ஒரு பார்த்தா நம்ம தெலுங்கு நடிகர் வெங்கடேஷ் பாபு மாதிரி எல்லாம் இருப்பார். அதனால் வந்து ஓகே ஸ்மார்ட்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லி நல்லா கொஞ்சம் ஆட்களை எப்படியாவது பிடிச்சி கிடிச்சி அமுக்கிடுவோம். அது இவங்க மட்டும் இல்லை, அது கட்சியை சேர்ந்த அரசியல் சேர்ந்த சில பேரையும் அவர் கொஞ்சம் பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தது. அந்த செல்வாக்கின் காரணமாக இவங்க வந்து அவர் கூட ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள், அதாவது ஒரு மாதமோ 10 நாளோ 20 நாள் கழித்து உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு டார்ச்சர் ஒன்று வரும், ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் சிக்குவீங்க. போலீஸுக்கோ எங்கேயோ போகும்போது நீங்கள் அவரை போய் பாருங்கள், அவர் தான் இதை பற்றி பேசுகிறாரு அப்படிம்பாங்க. அவருன்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், ஷாக்கடு, ஏற்கனவே இது பண்ணாமல் இப்போ என்ன பண்ணுவான்னு தெரியலங்கிற போயிடும் இல்லையா. அப்போ ஈஸியாக இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக அவரை பயன்படுத்தி இன்னும் என்ன வேணாலும் வாங்கிட்டு போயிடலாம். முறப்பு காட்டும்போது இந்த மாதிரி வந்து ஏற்பட்டுரும். அந்த முறப்புலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. ஏதோ ஒன்று வகையில் நீங்கள் மாட்டுவீங்க, அப்படியே அங்கே தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நடிகை, மிகப்பெரிய நடிகை, தெலுங்குல மிகப்பெரிய நடிகை, தமிழ்நாட்டில் கொஞ்ச நாள் இருந்தாங்க, சூப்பராக இருப்பாங்க. அவங்க ஒரு காக்கி உடையை வந்து உடை போட்டு வந்து அப்படி அசலாக அப்படியே இருப்பாங்க. அவர் ஒரு பெரிய அதிகாரி பார்த்து கூப்பிட்டு பாராட்டுற மாதிரி பார்த்து இது பண்ணி, உங்களுக்கு இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி மேட்டர் பண்ணணும்னு சொல்லியாச்சு. இது பண்ணியாமோ அட்ஜஸ்ட் பண்ணணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது, அல்லது உங்கள் மேலே இந்த கேஸ் உண்டுன்னு சொல்லிடுவோம். அப்புறம் என்னாச்சு, 15 தான் போனாங்க. அது அதே மாதிரி 4-5 அதிகாரிகிட்ட வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், 2011-16 அந்த காலகட்டங்களில் ஏடிஎம்கே ஆட்சி வந்து இருந்துகிட்டு இருந்தது. அதில் இருந்த ஒரு முக்கிய எம்எல்ஏ நடிகை amala paul கூட வந்து தொடர்புல இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து அடிப்படுது. அந்த செய்தி உண்மையா?
Amala Paul வந்து பல மேடு பள்ளங்களை ஏறி எங்கே இறங்கியெல்லாம் வந்திருக்காங்க. நிறைய ஒரு உங்களுக்கே தெரிஞ்சது, ஒரு நம்ம இவர் கூட, ஒரு விஜய் கூட, அந்த விஜய் கூட இல்லை, வீட்டில் உட்காந்து அரசியல் பண்ணுறாரு அந்த விஜய் கூட இல்லை, ஏஎல் விஜய் கூட வந்து நடித்தாங்க.
ஏஎல் விஜய்.
அதுக்கு பிறகு அவர் நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த நேரத்துலேயே அவங்க வேற ஒருத்தர் கூட தான் டைப்பில் இருந்தாங்க, ஒரு நட்பில் இருந்தாங்க. ஆனாலும் கூட ஏஎல் விஜய்க்கும் கொஞ்சம் அவங்க குடும்பத்தில் ஏற்றுக்காவிட்டாலும் இவர் வந்து ஏற்றுக்கிட்டார், கல்யாணம் பண்ணார். ஏன்னா செட்டிநாட்டு குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த செட்டிநாட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் கல்யாணம் பண்ண, இல்லாட்டி விலக்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஏன் உங்களுக்கு ப சிதம்பரமே விலக்கி தான் வச்சுருக்காங்க, ஒரு குடும்பத்தையும் அந்த செட்டிநாட்டு குடும்பத்தில் விலக்கி தான் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த இது கட்டுப்பாடுகள். இதில் வந்து அவர் லவ் பண்ணார், அப்புறம் கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு பல சர்ச்சைகள் வந்தது. இவங்க வந்து வேறு சில நம்ம அந்த இடத்துல இவர் கூட நடித்தாங்கன்னு நினைக்கிறேன், புகழ்பெற்ற காதல் மன்னன் நம்ம தனுஷ் கூட, வேலையில்லா பட்டதாரி. அது வந்து ஒரே ஒரு பல ஹீரோயின்களை அவர் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கேரவனில் இருக்கார், போனாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்தாங்க. அதுக்குள்ளே அந்த வெளியே வரும்போது அவங்க தான் ஹீரோயின் முடிவாயிட்டாங்க. கேரவனில் போனாலே உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க இல்லையா, ஒப்பந்தங்கள்லாம் போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் ஒரே ஒரு மணி நேரத்தில் முடிவு செய்யப்பட்டு தான் அதில் ஹீரோயின் ஆனாங்க. அதுக்கு பிறகு தான் இவர் வந்து அவங்க தனுஷ் கூட இவங்க கூட நடிக்க ஆரம்பித்த பிறகு தான் அவர் என்ன பண்ணார்னா, ஏஎல் விஜய் சரி அம்மா நீ இந்த பக்கம் போயிட்டு வா, நான் அந்த பக்கம் போகிறேங்கிற மாதிரி அவர் கழட்டி விட்டார். அதே மாதிரி உங்களை அதுக்கு பிறகு தான் அவங்க வேறு ஒருத்தரை ஒரு பெரிய ஒரு சர்ச்சைகள்லாம் வந்து அவர் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு லவ் மேட்டர் பெருசாக போயிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து அந்த அந்த சொல்கிற நீங்கள் அந்த எம்எல்ஏ திருநெல்வேலியில் அந்த அவருடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வச்சுருப்பார். நல்ல வசதியான, ரொம்ப வசதியான, ரொம்ப ஒரு வசதியான ஆள். ஆனால் அதே வசதியான ஆட்கள்னால் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன்று, ரெண்டு மாதத்துக்கு சில பேர் வந்து ஓகே இது வந்து இது ஒரு மார்க் போட்டுருவாங்க. இதுக்கு வந்து ஒரு 35 மார்க் போடுவோம், 10 மார்க் போடுவோம். சரி இது வந்து ஒரு வருஷம்தான்ப்பா, இல்லை 6 மாதம் தாங்காது, இது ஒரு 5 நாள் அவ்வளோதான் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இவ்வளோ தான் பிடிக்கும். அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஃபார்ம் ஹவுஸில் இருந்தாங்க. பயங்கரமாக ஃபார்ம் ஹவுஸில் இவங்களுக்கும் அவருக்குமான ஒரு நெருக்கம் இருந்தது அப்படின்னு ஒரு பெரிய பெருசாக பேசப்பட்டது. இந்த ஏரியாலாம் பேசப்பட்டது. அவர் பரபரப்பாக அந்த இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நடிகைகள், அவர் விரும்பின நடிகைகள்லாம் ஒரு பணத்தை தூக்கி அள்ளி போடுறதுன்னு பணத்தை தூக்கி போட்டு ஆட்கள் மூலமாக அப்படியே அப்படியே கூப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இவங்களை வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தான் ஒரு 10-15 நாளுக்கு மேலே அதிக நாள் இருந்தாங்க, கூட இருந்தாங்க. சரி, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க நினச்சாங்க. ஆனால் அவரெல்லாம் நினைக்கலை. அதாவது கல்யாணத்துக்கே சொல்லுவாங்களா, மோகம் 30 நாள், ஆசை 60 நாள் அப்படி. அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது இந்த மேட்டருக்கெல்லாம் நீங்கள் 60 நாள் 70 நாள் கிடையாது. சிச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்த பழத்துக்கு போயிடுவாங்க. இவன் அணில் மாதிரி தான் இவங்க வந்து வசதியான இதாக இருக்கும். மரம் பூரா அணில் கடிச்சிட்டு தான் இருக்கும், ஒவ்வொரு பழமாக போய் கடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏவாக இருந்தால் ஒரு வசதியான ஃபார்ம் ஹவுஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருந்தது. ஆளும் கொஞ்சம் இல்லை, ஒரு பார்த்தா நம்ம தெலுங்கு நடிகர் வெங்கடேஷ் பாபு மாதிரி எல்லாம் இருப்பார். அதனால் வந்து ஓகே ஸ்மார்ட்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லி நல்லா கொஞ்சம் ஆட்களை எப்படியாவது பிடிச்சி கிடிச்சி அமுக்கிடுவோம். அது இவங்க மட்டும் இல்லை, அதை கட்சியை சேர்ந்த அரசியல் சேர்ந்த சில பேரையும் அவர் கொஞ்சம் இது பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தது. அந்த செல்வாக்கின் காரணமாக இவங்க வந்து அவர் கூட ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் ஒரு அது ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு மாத இதாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க.
சரி, இந்த இடத்துல எப்படி அந்த அரசியல்வாதிகள் குறிப்பிட்டு இந்த நடிகைகள் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்றாங்க எப்படி?
சார் நீங்கள் தான் ஃபோட்டோவில் போடுறீங்க, படத்தில் பார்க்குறீங்க, இது பார்க்குறீங்க. அதாவது நீங்கள் அரசியல்வாதிகளுக்குள்ளே சில கோடு வேர்டு இருக்கும். இதுக்கு இவ்வளோ மார்க் போடலாம் சார், இதுக்கு வாயே செமையாக இருக்கியா, அந்த கண்ணன் செமையாக இருக்கியா, அது செமையாக இருக்கியா, யோ நின் வரும்போது ஏதோ இதாக இருக்கியா, அப்புறம் பின்னாடி பார்த்தா ஒரு கவித்து வச்ச வீணை மாதிரி இருக்க, இப்படி பல வகையில் பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க, சூஸ் பண்ணுவாங்க. ஓகே, அதை அவங்களுக்குள்ளே ஒரு சில பேருக்குள்ளே போட்டியும் இருக்கும். இவளை எப்படியாவது மடுக்க, யோ நான் மடக்கி பார்க்குறேன் ஐயா, அதெல்லாம் முடியாதுயா, நான் ட்ரை பண்ணி நான் பார்க்குறேன் ஐயா அப்படின்னு அந்த போட்டி போட்டே மடக்கிற ஆட்களும் இருக்காங்க. போட்டி போட்டு யாரை வச்சு மடக்கணும், எவ்வளோ அதிகமாக கொடுத்தா அது மடங்கும் அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, பிடிச்சிட்டு ஒரு ஆள் ஏதாச்சும் இருக்குன்னு ஒரு அங்கிள் ஒருத்தர் இருப்பார். அவருடைய வேலையை வந்து சும்மா இதுதான் அந்த அங்கிள் வந்து அவங்களுக்கு பிஏ மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வேலையெல்லாம் இதுதான் இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு இதில் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் சைடில் தான் அதை சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற அந்த கவுண்டர்களே பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க, நில சுவந்தார்கள் இருப்பாங்க. அவங்களும் அப்படி தான், அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும். ஏ அவ்வளோ பார்த்தேங்களே, அவள் அப்படி இருக்கான்னு அப்படி இருக்கான்னு அவங்களுக்கு அவங்க பாஷையில் ஒரு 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 கெட்டு ஏதாச்சும் எப்பாச்சும் ஒரு முறை வந்து அவங்களுக்குள்ள ஒரு கோஷ்டி சேர்ந்து உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிக்கும் போது தான் யார் யாரை போட்டாங்க, யார் யார் என்ன யூஸ் பண்ணாங்க, யார் யாரை கூட எப்பப்போ இருந்தாங்கங்கிறத அவங்களுக்குள்ள டீட்டெயிலாக பேசிக்குவாங்களாம்.
இப்போ அவர் இருந்த ஒரு கட்சியினுடைய தலைவரே வந்து ஒரு பெண் தான். இப்போ அவங்க காதுக்கெல்லாம் இதை போகாதா, எதுவும் கேட்க மாட்டாங்களா எப்படி?
பெருசாக போகாத மாதிரி பார்த்துக்குவாங்க. இங்கே அங்கே போகும்போது நீங்கள் அதாவது நீங்கள் வந்து அம்மா அந்த சைடில் போகும்போது நீங்கள் தான் காலில் விழுந்துடுறீங்களே. காலில் விழுந்தீங்கன்னா சரி இவனா சரி போயிட்டோம் காலில் விழுந்தாச்சு விடு. அதாவது நீங்கள் காலில் விழாமல் நீங்கள் முறப்பாக இப்படி நின்றுட்டு இருந்தாங்க தான், அல்லது இவங்க சொன்ன கேட்கலன்னா தான் அவர் அங்கே வரும்போதே அவனை தூக்கி வீசு அப்படிம்பாங்க.
அதாவது ஒரு முறை விஜய் வந்து இவர்கிட்ட தலைவா படத்துக்காக மன்னிப்பு கேட்க வர்றாரு. எங்கேயோ கொடநாட்டுக்கு. விஜயும் அவருடைய அப்பாவும், அவர் கூட இன்னொரு லெக்கேஜாக யார் வர்றாங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த் வர்றாரு. அது 3 பேரில் அவன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் இதில் பாண்டிச்சேரியில் இதானந்த், அவனை அங்கேருந்தே நிப்பாட்டி தூக்கி வீசிட்டு இவங்க மட்டும் 2 பேரையும் மட்டும் வர சொல்லு அப்படின்றாங்க. அப்படியே கேட்டில் நிப்பாட்டி நீ கிளம்பி ஓடிட்டே இரு அப்படின்ட்டு இவரை வந்து 2 பேரும் மட்டும் கூப்பிட்டு வர. அந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்னா சூஸ் பண்ணுவாங்க. இவன் நமக்கு கட்டுப்பட்டு இருக்கானா, காலில் விழுந்து கிடக்கிறானா, ஓகே அவ்வளோதான். இதை தாண்டி இந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு அப்போ தான் சசிகலாவுடைய மேட்டரில் அவருடைய கணவருடைய அந்த பெருசாக ஒரு இதெல்லாம் போச்சே, அந்த மாதிரி பெருசாக போகும்போது முக்கியமாக அவங்களுக்கான ஆட்களாக இருக்கும்போது கொஞ்சம் ஏதாச்சும் கூப்பிட்டு தட்டுவாங்க. இவங்க வந்து இன்றைக்கி எம்எல்ஏவாக இருக்காங்க, அடுத்தது வந்து அடுத்த வாட்டி காணாமல் போயிடுவாங்க. அதனால் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க இவங்க.
ஓகே.
அதனால் அவங்க வந்து அதை அவங்க காதுக்கு பெருசாக போகாது. போகிறதுக்கு முன்னே வந்து சில பேர் தடுத்துருவாங்க. அது இவர் அதுக்கான ஆட்களை வச்சு தடுத்துருவார். ஆனால் அப்படி போனாலும் கூட சரி இப்போ பார்க்கலாம், நெக்ஸ்ட் அவன் வரமாட்டான் விட்டுருக்கு அப்படிம்பாங்க. அவன் அதுக்குள்ளே அவங்க சம்பாரித்து அவருக்கான செட்டில் ஆகிடுவாங்க. அவர் பயங்கர செட்டில்டு தான், செட்டில்டாக இருந்தார். உங்களுக்கு வசதியான இதாக இருந்தார். ஃபார்ம் ஹவுஸ் கூட நிறைய எக்கச்சக்கமான நிலப்புலன்லாம் இருக்குது. ஏன்னா அடிக்கடி ஆட்களே மாற்றி இவர் இது பண்ணுறாருன்னா அவங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாரு ஒவ்வொரு இதுக்கும் அப்படின்னா உங்களுக்கு வசதி இருக்குல்ல, அந்த வசதியை வச்சு இது பண்ணிக்கிறது தான்.
ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இப்போ உடல் சுகத்துக்கு அப்படின்னு வர்றப்போ அங்கே பணக்கட்டுப்பாடுங்கிறது ஒன்று இருக்கிறது இல்லையா?
பணக்கட்டுப்பாடுலாம் கிடையாது. அதாவது நீங்கள் அந்த காலத்தில் ஒரு பாடல் இருக்குது, காசு இல்லாதவன் கடவுளியானாலும் கதவை சாத்தடின்னு ஒரு பாட்டு. ஏன்னா தாசி பாடுற பாட்டு அது. அந்த காலத்தில் அரை காசின்னு ஒருத்தர் இருந்தார். அரை காசின்னா என்ன பேர் அவருன்னா, ஒரு தாசிக்கிட்ட வாங்கின சம்பளத்தை பாதி சம்பளம் அந்த தாசிக்கு கொடுத்துருவாராம். அதனால் அரை காசின்னு அவர் பேர். அந்த காலத்தில் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு காசு அங்கே காசுங்கிற விஷயமே கிடையாது சார். இவங்களுக்கான விஷயம் அவங்களுக்கு கிடைக்காதா அவ்வளோதான். இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, பெட்டராக இவ்வளோ இல்லை இவ்வளோ, சரி இதுக்கு தரலாம் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. இதுக்கு இவ்வளோ தரலாம், இதுக்கு இவ்வளோ தர வேண்டாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஓகே எவ்வளோ வேணாலும் தரலாம் ஓகே அப்படின்னா அவன் கொடுக்க ரெடி. இல்லை இதுக்கு இவ்வளோ இதோடு சரி, இல்லாட்டி தூக்கி வீசாத போகட்டும், இல்லாட்டி வேறு மாதிரி பயமுறுத்தி பார்க்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. சிலது பயமுறுத்தி பார்க்குறது அல்லது உங்களுக்கு இது பண்ணுறது. பயமுறுத்தி பார்க்குறதுல சில பேர் அதுக்குள்ளே பணிஞ்சிருவாங்க. சரி இது இவங்ககிட்டலாம் அதிகமாக பேரம் பேச மாட்டாங்க, கொஞ்சம் நெளிஞ்சி குனிஞ்சி அப்படியே கொஞ்சம் இவங்களை தாஜா பண்ணி கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கலாம். நீங்கள் எதிர்த்து பேசுகிற மாதிரி ஏதாச்சும் பண்ணீங்கன்னா வேறு வகையில் உங்களுக்கு டார்ச்சர் வரும். ஒரு போலீஸ் மூலமாக டார்ச்சர் அல்லது ஏதாச்சும் ரவுடி மூலமாக டார்ச்சர், உங்கள் வீட்டில் அது இருக்காமல் இது இருக்காமங்கிற டார்ச்சர் வந்துட்டு இப்போ போயிடும். இப்போது சமயத்தில் இப்போ நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இப்போ நாட்டில் ஒரு கிழவியும் ஒரு நிகிதான் ஒரு முன்னாள் ஃப்ராடு 2 பேருமே, இவங்க 2 பேருமே ஒருத்தனை வேற ஒரு பெரிய அதிகாரி மூலமாக இது பண்ணி சாகடித்து கடைசியில் இப்போ 2 பேரும் மூலமாக காணாமல், அவ்வளோ தைரியம் இருந்தால் நின்றுருக்கணும்ல, இது காணோம்.
ம்.
இது என்ன, இதனால் அரசாங்கமே முதல்வரே போயிட்டு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு ஒரு சர்ச்சை போச்சுல்ல. பெண்கள் விஷயம் அதுதான். பெண்கள் நினைச்சா சில பேர் என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த மாதிரி அவங்க வந்து நடிகைகள் நினைக்கும்போது அவங்க ஓகே, அந்த நடிகையாக ஓகே, அதுக்கு எவ்வளோ தரலாம் அப்படிங்கிற அவங்க தான் தீர்மானிக்கிறது.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம், அந்த அரசியல்வாதிகள் கூப்பிட்டு இவங்க மறுப்பு தெரிவிச்சாங்கன்னா அங்க நடவடிக்கைகளும் ரொம்ப ஆபத்தா போயிடும்.
அது உடனே தெரியாது, அது அவங்களுக்கு உடனே அந்த ஆபத்து தெரியாது. ஸ்லோவாக ஏதாச்சும் ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி ஏதாச்சும் ஒன்று வரும். அந்த நேரத்தில் மாட்டிட்டு இவங்களே போயிட்டு அவர்கிட்ட கதற வேண்டி வந்துடும். அப்படியே அவர்கிட்ட நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அதாவது ஒரு மாதமோ 10 நாளோ 20 நாள் கழித்து உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு டார்ச்சர் ஒன்று வரும், ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் சிக்குவீங்க. போலீஸுக்கோ எங்கேயோ போகும்போது நீங்கள் அவரை போய் பாருங்கள், அவர் தான் இதை பற்றி பேசுகிறாரு அப்படிம்பாங்க. அவருன்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் ஷாக்கடு, ஏற்கனவே இது பண்ணாம இப்போ என்ன பண்ணுவான்னு தெரியலங்கிற போயிடும் இல்லையா. அப்போ ஈஸியாக இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக அவரை பயன்படுத்தி இன்னும் என்ன வேணாலும் வாங்கிட்டு போயிடலாம். முறப்பு காட்டும்போது இந்த மாதிரி வந்து ஏற்பட்டுரும். அந்த முறப்புலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. ஏதோ ஒன்று வகையில் நீங்கள் மாட்டுவீங்க, அப்படியே அங்கே தான் போவீங்க. போலீஸு எல்லாமே அந்த அதிகாரி, இப்போ அந்த அதிகாரிகள்கிட்ட மினிஸ்டர்கிட்ட எல்லாம் இதாக தான் இருக்கணும். அவங்க முறைக்க முடியாது, அவங்கள மீறி போலீஸ் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழலில் வந்துடும்.
ஓகே.
அது ஏதாவது வகையில் நீங்கள் மாட்டும் போது அங்கே முக்கியமான ஆள் தானே, இந்த ஏரியா எம்எல்ஏ அவர் தாங்க, அவர்கிட்ட தான் நீங்கள் பேசி ஆகணும். இந்த ஏரியா கவுன்சிலர், நீங்கள் இப்போ நீங்கள் கவுன்சிலரே எம்எல்ஏ விட அதிகமாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் ஆடி கால் விட்டு போய் வாங்கி வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்போது வந்து அரசியல் பவருங்கிறதுக்கு இல்லையா, அந்த பவர் வேறு மாதிரி, அவர் ஒரு அதிகாரியாக இருக்கிற ஒரு பவர் வேறு மாதிரி, அதை வச்சு நீங்கள் ஈஸியாக இது பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நடிகை, மிகப்பெரிய நடிகை, தெலுங்குல மிகப்பெரிய நடிகை, தமிழ்நாட்டில் கொஞ்ச நாள் இருந்தாங்க, சூப்பராக இருப்பாங்க. அவங்க ஒரு காக்கி உடையை வந்து உடை போட்டு வந்து அப்படி அசலாக அப்படியே இருப்பாங்க. அவர் ஒரு பெரிய அதிகாரி பார்த்து கூப்பிட்டு பாராட்டுற மாதிரி பாட்டு இது பண்ணி, உங்களுக்கு இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி மேட்டர் பண்ணணும்னு சொல்லியாச்சு. இது பண்ணிடணும், அட்ஜஸ்ட் பண்ணணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. அல்லது உங்கள் மேலே இந்த கேஸ் உண்டு அப்படின்னு சொல்லிடுவோம், கரெக்ட்.
மிரட்டுறது.
அது அப்புறம் என்னாச்சு, 15 தான் போனாங்க. அதுக்கு அதே மாதிரி 4-5 அதிகாரிகிட்ட வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஊரே வேணான்னு ஓடி போயிட்டாங்க. இது உண்டு. அதிகாரிகள் லெவலில் அவங்க கூப்பிடும்போது இது பண்ணும்போது நீங்கள் பட்டும் படாமல் எப்படி இது பண்ணணும்னு பார்த்துடணும். முடியலைன்னா சைலண்டாக போயிடணும். சில பேர் வந்து அந்த முக்கியமான தலைமை பீடத்துக்கே போயிடுவாங்க. தலைமை பீடத்துக்கு போனால் ஈஸியாக தப்பிச்சிடலாம்.
தலைமை பீடம் நான் சொன்னேன், அம்மாக்கிட்டே போயிருந்தா அப்போவே அவங்க தப்பிச்சிடலாம். அது முடியாது, அவ்வளோ சீக்கிரம் முடியாது. சில பேர் அப்படி தப்பிச்ச ஆட்களும் இருக்காங்க. ஒரு சிலர் அப்படி தப்பிச்சிருக்காங்க. தலைமை பீடத்துக்கு போயிட்டு அவங்க மூலமாக இதெல்லாம் இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருப்பாங்க.
இப்போ வந்து ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டும் போது அந்த அரசியல்வாதிகள் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுறதே அவங்க தானே?
இல்லை, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று மாட்டும் கிரியேட் பண்ணுவாங்க. சில நேரங்களில் கிரியேட் பண்ணலாம். அதாவது நீங்கள் என்ன என்ன என்னை வந்து நீ இது பண்ண மாட்டேங்கிறியா அப்படிங்கிற இது இருக்கு இல்லையா, நீ என்னை ஏற்றுக்க மாட்டே, என்னை வந்து அலட்சியப்படுத்துவ, என்னை இது பண்ணுவியா, நீ எப்படி இருந்துட பார்க்கலாம் அப்படிம்பாங்களே. அது அந்த வஞ்சன்ஸ்ன்னு இருக்காது, மேலே காட்ட மாட்டாங்க, சிரிச்சுட்டே போயிடுவாங்க. சிரிச்சுட்டே போயிட்டான்னா உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு வஞ்சன்ஸ் வச்சு இதை எப்படி ரூட்டுக்கு கொண்டு வர்றது, அல்லது பக்கத்தில் இருக்க அவனே சொல்லிடுவான், தலைவா நான் இதை எப்படி கொண்டு வரணும் கொண்டு வரேன் தலைவா, நீங்கள் போங்க அப்படின்னு அவன் சொல்லிடுவான். அந்த பிஏ இருக்கான், இவன் இருப்பான், அந்த வள்ள கைகள் இருப்பான், அவன் ஒரு ஐடியா அவனே கொடுத்து ஐடியா கொடுத்து இது கொடுத்து ஏதாச்சும் டார்ச்சர் கொடுத்து அவனே இங்கே கொண்டு வந்துடுவான். அப்படி வரும்போது உங்களுக்கான இதை வந்து அவர் சொல்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் கேட்டாகணும். அதுதான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.